வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ல என்ன நடக்குதுன்னு ஒரு நேரம் பார்த்துட்டு வரலாம் வாங்க. கோர்ட்ல அரசி அவங்களோட முடிவை சொல்லிட எல்லாரும் வெளியில வந்து நிக்கிறாங்க. பாண்டியனும் அரசியும் ஒரு இடத்துல நின்றுட்டு இருக்கு. கோமதி பக்கத்துல கதிரும் சரவணனும் நின்றுட்டு இருக்காங்க. கதிரும் சரவணனும் அரசியை முறைச்சிட்டு இருக்காங்க. அரசி கொஞ்சம் தவிப்போட அவங்கள பார்த்துட்டு இருக்க கதிர் சான்ற மாதிரி முகத்தை திருப்பிக்கிறாரு. அப்போ லாயர் அங்க வந்து, என்னம்மா நீ இப்படி பண்ணிட்ட? எல்லா முடிவையும் நீங்களே எடுக்கிறதா இருந்தா வக்கீல்னு நான் எதுக்குமா இருக்கேன் அப்படின்னு கொஞ்சம் கோவமா கேட்க, சாரிங்க சார் அப்படின்னு அரசி சொல்றாங்க. இதை தான் பண்ண போறேன்னு முன்னாடியே சொல்லியிருக்கலாம்ல, என்னம்மா நீ அப்படின்னு சலிச்சுக்கிட்டு வக்கீல் அங்கிருந்து போயிடுறாரு. அரசி கொஞ்சம் தயங்கிட்டு, அப்பா என் மேல உங்களுக்கு கோபம் எதுவும் இல்லைல்லப்பா அப்படின்னு கேட்க, சேச்சே உன் மேல எனக்கு என்னம்மா கோபம், அப்பாட்ட சொல்லிட்டு தானே இதை நீ செஞ்ச, ஏன்பா அப்புறம் ஏன்பா நான் உன் மேல கோவப்பட போறேன் அப்படின்னு பாண்டியன் மகளோட தோல்ல கைய வச்சு தட்டி கொடுக்க அரசி அவங்க அப்பாவையே பார்த்துட்டு இருக்காங்க. வா அப்படின்னு அரசி அவரை கூட்டிக்கிட்டு வர, உனக்கு என்ன பைத்தியம் கீத்தியம் பிடிச்சிருக்கா, இப்ப எதுக்கு கேஸ வாபஸ் வாங்கின அப்படின்னு சரவணன் கோவமா கத்துறாரு. இல்ல என்ன நினைச்சுக்கிட்டு நீ இதெல்லாம் பண்ணுன, உனக்கு தியாகி பட்டம் கொடுக்க போறோம்னு யாரும் சொன்னாங்களா, சும்மா தேவையில்லாம ஏமா இவ இப்படி பண்றா அப்படின்னு கதிர் கோவமா பேசிட்டு அம்மா கிட்ட திரும்பிக்கிறாரு. டேய் அரசி மேல கோவத்தை எதையும் காட்டாதீங்கடா அப்படின்னு பாண்டியன் சொல்ல, ஏய் அரசி இந்த முடிவை நீ எப்ப எடுத்த அப்படின்னு சரவணன் கேட்க அரசி நிமிந்து பாக்குறாங்க. டேய் சரவணா இப்ப எதுவும் பேச வேணான்னு சொல்றேன் அப்படின்னு பாண்டியன் சொல்ல சரவணனுக்கு தாங்கவே இல்லை. அப்பா இல்லப்பா இவ அப்படின்னு கோவமா ஆரம்பிக்க, டேய் சொல்றேன்ல அப்படின்னு பாண்டியன் சரவணன் அடக்கிடுறாரு. குமரவேலும் சக்திவேலும் கோர்ட்ல இருந்து வெளியே வர்றாங்க. வெளியே வர்றவங்க அரசியையும் அங்க நிக்கிறவங்களையும் பார்க்க, வாடா அப்படின்னு குமரவேலோட கையை பிடிச்சி கூட்டிட்டு போறாரு சக்திவேல். அவங்க வந்த ஃபியூ செகண்ட்ஸ்ல வக்கீலும் அவங்க கிட்ட வந்து, சார் இந்த ட்விஸ்ட்டை நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க சார், தீர்ப்பை தள்ளியாவது போடலாம்னு முயற்சி பண்ணினேன், அதுக்கும் வழி இல்லாம போயிடுச்சு. அடுத்து என்ன பண்ணலாம்னு யோசிக்கும் போதுதான் அந்த பொண்ணு கேஸை வாபஸ் வாங்குறேன்னு சொல்லிடுச்சு அப்படின்னு வக்கீல் சொல்லிட்டு இருக்க குமரவேல் அரசியை பார்த்துட்டு இருக்காரு. அந்த பொண்ணு கேஸை மட்டும் வாபஸ் வாங்கலன்னா தம்பி கட்டாயம் பத்து வருஷமாவது உள்ளர போயிருப்பாரு. ஜாமீன் அது இதுன்னு ஏதாவது ஏற்பாடு பண்ணி வெளியில கொண்டு வந்துடலாம், ஆனா கேஸ் முடியறதுக்குள்ள இவர் ஒரு வழி ஆயிருப்பாரு அப்படின்னு வக்கீல் சொல்லிக்கிட்டு இருக்க சக்திவேல் வக்கீல் கிட்ட பேசிட்டு இருக்க குமரவேலோட பார்வை மொத்தமும் அரசி மேலேயும் அவங்க குடும்பத்து மேலேயும் தான் இருக்கு. ரொம்பவே ரியலைஸ் பண்ணி ஃபீல் பண்ணி மெதுவா அவர் அவங்கள நோக்கி நடக்க ஆரம்பிக்க, டேய் குமாரு எங்கடா போற அப்படின்னு சக்திவேல் கேட்டுட்டு இருக்க அவர் அதை கண்டுக்கவே இல்லாம சொல்லவே முடியாத உணர்ச்சி கலவைகளோட அவங்கள நோக்கி வந்துகிட்டே இருக்காரு. சக்திவேல் திகைச்சு போய் இவன் ஏன் அங்க போய்கிட்டு இருக்கான், அடுத்த ஏழரை இழுக்கவா அப்படின்னு கொஞ்சம் பயத்தோட குமாரன்னு கூப்பிடுறாரு. அரசி பின்னாடி வந்து நின்னு அரசின்னு குமரவேல் கூப்பிட எல்லாருமே மின்னல் வெட்டின மாதிரி திரும்பி பாக்குறாங்க. உடனே கதிரும் சரவணனும் பாஞ்சிக்கிட்டு போக, டேய் இருங்கடா அப்படின்னு பாண்டியனும் கோமதி அவங்கள தடுக்கிறாங்க. அரசியும் குமரவேலை வெறுப்பா பாத்துட்டு இருக்க இவங்க ரெண்டு பேரும் கொலை வெறியோட தாண்டிட்டு நிக்கிறாங்க. என்ன இவன் எதுக்கு அங்க போய் நிக்கிறான், நாம என்ன பண்றதுன்னு சக்திவேல் அப்படியே நிக்கிறாரு. பயங்கர வருத்தத்தோட அரசியவே பார்த்துட்டு இருக்க குமரவேல் டக்குன்னு குனிஞ்சு அரசியோட காலை பிடிக்கிறாரு. அரசி கொடுத்த ட்விஸ்ட் மாதிரியே இந்த ட்விஸ்டையும் யாருமே எதிர்பார்க்காததுனால எல்லாருமே பதறி போய் ஏய் டேன்னு கத்திட்டு இருக்காங்க. அரசி அப்படியே அதிர்ந்து போய் செல்ல மாதிரி நின்னுகிட்டு இருக்க எல்லாரும் பயங்கர அதிர்ச்சியா பார்த்துட்டு இருக்க சக்திவேல் அதிர்ச்சியோட உச்சத்துல நிக்கிறாரு. கொஞ்சம் சுயநினைவு வந்து அரசி காலை பின்னுக்கு இழுக்க போக குமரவேல் விடாம புடிச்சிருக்காரு. என்ன இது, ஏன் இவன் எப்படி பண்றான்ற மாதிரி அரசி பார்க்க குமரவேல் அழவே ஆரம்பிச்சிடுறாரு. கோர்ட்ல இருக்கவங்க, அங்க சுத்தி நிக்கிறவங்க அப்படின்னு எல்லாரும் இதை பார்த்துட்டு அங்க வந்து கூடுறாங்க. சிலர் போட்டோ வீடியோன்னு எடுக்க சக்திவேல் பயங்கர கடுப்போட பார்த்துட்டு இருக்காரு. தேம்பி அழ ஆரம்பிக்கிற குமரவேல், என்னை மன்னிச்சிடு அரசி, என்னை மன்னிச்சிடு அரசி அப்படின்னு சொல்லிட்டு இருக்க அரசி திகைச்சு போய் பாக்குறாங்க. பைத்தியக்கார பைய என்ன பண்ணிட்டு இருக்கான் பாரு அப்படின்னு அவரு பொறுமையிட்டு இருக்க, இந்த கேஸை வாபஸ் வாங்குறேன்னு நீ ஜட்ஜு கிட்ட சொல்லுவேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை, எதிர்பார்க்கவே இல்லை அரசி, எதிர்பார்க்கவே இல்லை. ரொம்ப நன்றி அரசி, ரொம்ப நன்றின்னு குமரவேல் சொல்லிட்டு இருக்க அரசி ரொம்பவே சங்கடமா நின்னுட்டு இருக்காங்க. இப்போ பாண்டியன் ஃபேமிலி மொத்தமும் இன்னமும் அதிர்ச்சியாவே பாத்துக்கிட்டு இருக்க கோவத்துல கையை தட்டிக்கிட்டு இருக்காரு சக்திவேல். அவருக்குள்ள விறுவிறுன்னு வெறி ஏறிட்டு இருக்கு. கழுத்து காதுன்னு தடவி கொடுத்துட்டு நிக்கிறாரு. என்னடா இது அப்படிங்கிற மாதிரி கோமதி ரொம்ப பரிதவிச்சு போய் பார்த்துட்டு இருக்காங்க. என்ன மன்னிச்சிரு அரசி, என்ன மன்னிச்சிரு அரசி அப்படின்னு குமரவேல் காலை பிடிச்சி கேட்டுக்கிட்டே இருக்க அரசி கொஞ்சமா பின்னாடி நகர போறாங்க. நான் ரொம்ப கேவலமானவன் அரசி, உன்னை ஏமாத்தினவன், உன் மன்னிப்புக்கெல்லாம் நான் தகுதியே இல்லாதவன், என்னை மன்னிக்கிற எண்ணமே இல்லைன்னு நீ ஏற்கனவே சொல்லிட்ட. ஆனாலும் நான் உன்கிட்ட ஒண்ணு கேக்குறேன், என்னை மன்னிச்சிடு அரசி, என்னை மன்னிச்சிடு அரசி, என்னை மன்னிச்சிடு அரசி, என்னை மன்னிச்சிடு அப்படின்னு அவர் அழுதுகிட்டு இருக்க அரசி அப்படியே திகைச்சு போய் நின்னுட்டு இருக்க. டேய் குமாரு என்ன பண்ணிட்டு இருக்க, டேய் என்ன பண்ணிட்டு இருக்கிற, எழுந்துடுறா எழுந்துடுறா முட்டா பயலே அப்படின்னு சக்திவேல் பையனை தூக்கி விட்டுட்டு கத்திக்கிட்டு இருக்காரு. ஏய் எல்லாரும் இங்கதானே நின்னு பாக்குறாங்க, மானமே போகுதுடா, இந்த வேலை பண்றதுக்கு நீ ஜெயிலேயே கிடந்து களி தின்னு இருக்கலாம் அப்படின்னு அவர் திட்டிட்டு இருக்க குமரவேல் அதை கொஞ்சம் கூட சட்டை பண்ணாம, என்னை நம்பினதை தவிர நீ எந்த தப்புமே செய்யாத அரசி, ஆனா உன்னை நான் ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன். நான்லாம் பல நாள் ஜெயில இருந்து பண்ணுனதை திரும்ப திரும்ப யோசிச்சு குற்ற உணர்ச்சியிலேயே போய் சேர்ந்திருக்கணும் அப்படின்னு குமரவேல் சொல்லிட்டு இருக்க கோமதி ரொம்பவே வருத்தத்தோட பாத்துக்கிட்டு இருக்காங்க. பயங்கர கடுப்போட நிக்கிறாரு சக்திவேல். என்ன நீ காப்பாத்தி இருக்கணும்லாம் இல்ல அப்படின்னு குமரவேல் சொல்லிட்டு இருக்க, உங்க பையன் என்னங்க சார் பேசிட்டு இருக்காரு, திரும்ப உள்ளர போயிருவார் போல இருக்கு, கூட்டிட்டு வாங்க சாருங்கிறாரு வக்கீல். டேய் வாடான்னு சக்திவேல் கூப்பிட, இருங்கப்பா அப்படின்னு குமரவேல் சொல்ல அதிர்ந்து போய் பாக்குறாரு சக்திவேல். டேய் வான்னு சொல்றேன்ல வாடா அப்படின்னு அவரும் அவரோட ஈகோ காயம்பட்டதுல டென்ஷன் ஆகி இழுக்க, இருங்கப்பா அப்படின்னு குமரவேல் கையை உதறிக்க அவர் உருமிட்டு கையை விட்டுட்டு நிக்கிறாரு. ஏதோ எங்க அப்பா பெரிய ஆளு, என் பெரியப்பாவும் ரொம்ப ரொம்ப பெரிய ஆளு, நான் என்ன பண்ணினாலும் அவங்க ரெண்டு பேரும் என் பின்னாடி இருந்து என்னை காப்பாத்திடுவாங்கன்னு அதே நினைப்புலயே இருந்தேன். ஒரு தடவை ரெண்டு தடவை அவங்க என்னை காப்பாத்தலாம், ஆனா எப்பவுமே காப்பாத்திக்கிட்டே இருக்க முடியாதுன்னு ஜெயில இருக்கப்பதான் தெரிஞ்சுக்கிட்டேன். இனிமே வாழ்க்கை அந்த ஜெயிலுக்குள்ளதான் இருட்டுக்குள்ளதான் நினைச்சிட்டு இருக்கும் போதே நீ எனக்கு வெளிச்சத்தை காட்டின. என்னை மன்னிச்சிடுன்னு உங்ககிட்ட கெஞ்சுறதை தவிர எனக்கு எனக்கு வேற என்ன சொல்றதுன்னே தெரியல அரசி அப்படின்னு குமரவேல் சொல்லிக்கிட்டே போக பாண்டியன் இப்ப ரொம்பவே அதிர்ச்சியோட பாத்துக்கிட்டு இருக்காரு. என்ன மன்னிச்சிடு அரசி அப்படின்னு கையெடுத்து கும்பிட்டு குமரவேல் அழுதுட்டு இருக்க முழி ரெண்டையும் உருட்டி பயங்கரமா முறைச்சிட்டு நிக்கிறாரு சக்திவேல். என்ன மன்னிச்சிருங்கன்னு பாண்டியன் பக்கமா திரும்ப அவர் அமைதியா பேசாம திரும்பிக்கிறாரு. என்ன மன்னிச்சிருங்கன்னு கோமதி பக்கமா திரும்ப அவங்க பதறி போய் கும்பிடுறது கையெடுத்துட்டு அப்படியே பாத்துட்டு இருக்காங்க. எடுத்துக்கிட்டு எங்க நம்ம கிட்ட கேட்டுற பாருன்னு சரவணன் எச்சரிக்கையா முகத்தை திருப்பிக்க, டேய் கையிடுறா, என்னடா பண்ணிட்டு இருக்கிற மானம் கெட்ட பயலே அப்படின்னு குமரவேல் கைய தட்டி விடுறாரு சக்திவேல். எல்லாரும் பாத்துட்டு இருக்காங்கடா, மானம் போகுதுடா, என்னடா பண்ணிட்டு இருக்கிற நீயே, பொம்பளை புள்ள கால்ல விழுந்து கெஞ்சிக்கிட்டு இருக்கிற, ஊரே வீடியோ எடுத்துட்டு இருக்கு, டேய் நிறுத்துங்கப்பா, அச்சே கீழே போடு அப்படின்னு கூட்டத்தை பார்த்து கத்திக்கிட்டு இருக்காரு சக்திவேல். குமரவேல் இது எதையும் கண்டுக்காம கண்ணீரோட அரசி முன்னாடியே நின்னுட்டு இருக்காரு. அவ காலில் விழுந்து நீ வெளியில வந்ததுக்கு ஜெயிலிய கிடந்து களி தின்றுக்கலாம், போடா, உன்னதான் சொல்றேன் போடா, பைத்தியக்கார வேலை பார்த்துட்டு இருக்கிற, வாடா வா அப்படின்னு மகனை தள்ளிக்கிட்டு போறாரு சக்திவேல். எல்லாரும் அவங்களையே பார்த்துக்கிட்டு இருக்க மகனை கூட்டிட்டு வீட்டுக்கு வந்துடுறாரு சக்திவேல். வீட்டு வாசல்லையே முத்துவேல் பாட்டி மாறி மூணு பேரை நின்னுட்டு இருக்காங்க. குமரவேல் கார்ல இருந்து இறங்க பாட்டி ஓடி வந்து தோல்ல தட்டி கொடுத்து கன்னத்தை தடவி முத்தம் கொடுத்துட்டு அழுதுட்டு இருக்காங்க. மாரியும் ஒரு பக்கம் கையை பிடிச்சி தலையை சாய்ச்சி அழுதுட்டு இருக்காங்க. இன்னொரு கைய முத்துவேல் பிடிக்க பெரியப்பா அப்படிங்கிறாரு குமரவேல். அவங்க அம்மா அழுவுறவங்களை நிமித்தி விட்டு, அம்மா ஒன்னும் இல்லம்மா ஒன்னும் இல்ல அப்படின்னு குமரவேல் சொல்ல, நீ வீட்டுக்கு வருவியோ மாட்டியோன்னு அம்மா உசுர கையில புடிச்சிட்டு உட்கார்ந்து இருந்தேன்டா, நீ வந்துட்ட அப்படிங்கிற மாதிரி, அத்தை என் புள்ள வீட்டுக்கு வந்துட்டான், அத்தை என் புள்ள வீட்டுக்கு வந்துட்டான் அப்படின்னு மாறி உணர்ச்சி பெருக்கில சொல்லிக்கிட்டே இருக்க வடிவு ஆரத்தி தட்டோட வர்றாங்க. குமாரு, நீ கோர்ட்டுக்கு போனதுல இருந்து உங்க அம்மா சாமி ரூமை விட்டு எங்கேயுமே வெளியே நகரவே இல்லப்பா அப்படின்னு சொல்ல ஆரத்தி எடுத்து உள்ளர கூட்டிட்டு போங்கிறாரு முத்துவேல் வடிவு கிட்ட. மாறி இந்தா அப்படின்னு தீப்பெட்டியை கொடுக்க அவங்க கற்பூரத்தை ஏத்துறாங்க. வடிவு குமரவேலுக்கு ஆரத்தி சுத்த பாட்டி கையெடுத்து கும்பிட்டுட்டு நிக்கிறாங்க. வடிவு ரொம்ப சந்தோஷமா ஆரத்தி சுத்தி நெத்தியில பொட்டு வச்சு விட்டுட்டு அதை கொட்டுறதுக்காக தெருவுக்கு போக, வா உள்ளர போலான்னு ஒரு பக்கம் பாட்டியும் இன்னொரு பக்கம் மாரியும் குமரவேல் கையை பிடிச்சி கூட்டிட்டு போறாங்க. எல்லாரும் வீட்டுக்குள்ள வந்து உட்கார்ந்துருக்க சக்திவேல் இன்னும் டென்ஷனாவே இருக்காரு. மாரி ஒரு டம்ளர்ல இந்தா இந்த மோர குடின்னு கொண்டு வந்து நீட்டுறாங்க. குமரவேல் இப்பதான் நிம்மதியா அதை வாங்கி குடிக்கிறாரு. அந்த புள்ள உன் பக்கம் பேசும்னு நான் எதிர்பார்க்கவே இல்ல குமாரு. நடந்த எதையுமே இப்ப கூட என்னால நம்பவே முடியல. நான் கும்பிட்ட சாமி என்னை கைவிடல, அரசி உருவத்துல வந்து உன்னை காப்பாத்தி இருக்கு அப்படின்னு மாறி சொல்லிக்கிட்டே இருக்க பயங்கர கடுப்போட பாத்துட்டு இருக்காரு சக்திவேல். அரசி நல்லா இருக்கட்டும், அவ குடும்பம் நல்லா இருக்கட்டும், ஏழு ஏழு தலைமுறைக்கும் அவ நல்லா இருக்கட்டும் அப்படின்னு மாறி கையெடுத்து கும்பிட்டுக்கிட்டு இருக்க ஏய் அப்படின்னு சக்திவேல் கத்த எல்லாரும் பாக்குறாங்க. என்ன தம்பி அதட்டுறீங்க? மாறி சொல்றது சரிதானே? நாம ஊர்பட்ட அட்டூழியம் பண்ணின பிறகும் கேஸ வாபஸ் வாங்கி இருக்காங்கன்னா அது பெரிய விஷயம் இல்லையா அப்படின்னு வடிவு கேட்க பல்ல கடிச்சிட்டு டென்ஷன் அடக்கிட்டு உட்கார்ந்துருக்காரு சக்திவேல். தம் பொண்ணோட வாழ்க்கையை நாசமாக்குன ஒருத்தனோட எதிர்காலத்தை பத்தி கவலைப்படுறதுக்கு எவ்வளவு பெரிய மனசு வேணும் அப்படின்னு வடிவு சொல்ல, சரி அண்ணி என்னமோ பண்ணிட்டாங்க, உலகத்திலே யாரும் பண்ணாததையா பண்ணிட்டாங்க, ஏதோ ஒன்னு ரெண்டு நடக்கிறது தான், பெரிய தியாகி தான், நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு எரிச்சலா சொல்லிட்டு அதுக்காக இந்த மானங்கெட்ட பைய காலில் போய் விழுந்தான் அப்படின்னு சக்திவேல் சொல்ல, மாரியும் வடிவும் ஏண்டாங்கிற மாதிரி பாக்குறாங்க பையனை. யார் கால்லடா போய் விழுந்தான்னு பாட்டி கேக்குறாங்க. கோமதி வீட்டுக்காரர் கால்லையா அப்படின்னு பாட்டி கேட்க, ஆத்தா அரசி கால்ல விழுந்தான் ஆத்தா அப்படின்னு சக்திவேல் சொல்ல எல்லாருமே பயங்கரமா அதிர்ச்சி ஆகுறாங்க. கோர்ட்ல இருந்த அம்புட்டு பேரும் பார்த்தாங்க. சை, ஒரே அவமானமா போச்சு ஆத்தா அப்படின்னு சக்திவேல் கொந்தளிக்க எல்லாரும் குமரவேலையே பாக்குறாங்க. போறவன் வர்றவன் எல்லாம் கையில செல்ல வச்சுக்கிட்டு போட்டோ எடுத்து வீடியோ எடுத்து அவனுக்கு அனுப்பிட்டு இருக்கிறான். இனிமே இவன் ரோட்ல நடக்க முடியுமா ஆத்தா? அவனை விட ஆத்தா, எக்கேடும் கெட்டு போகட்டும். பரதேசி பரதேசி, நான் என்ன நினைச்சு பாரு, தலை நிமிந்து நடந்துட்டு இருந்தோம், இனிமே எப்படி ஆத்தா தலை நிமிந்து நடக்க முடியும் எங்களால? பொம்பளை புள்ள காலில் விழுந்தான் சக்திவேல் பையன், பொம்பளை புள்ள காலில் விழுந்தான் சக்திவேல் பையன்னு காரி துப்ப மாட்டாங்க. அதை விட ஆத்தா அந்த பாண்டிய மூஞ்சில எப்படி முழிப்பேன் அப்படின்னு சக்திவேல் கத்து கத்துன்னு கத்துறாரு. டேய் எதுக்குடா கால்லெல்லாம் விழுந்த அப்படின்னு முத்துவேல் கேட்க, கேளுங்கண்ணே நல்லா கேளுங்கண்ணே அப்படின்னு சக்திவேல் கத்துறாரு. கேஸை வாபஸ் வாங்கினோன்னு கௌரவமா உனக்கு வீட்டுக்கு வர தெரியாதா அப்படின்னு முத்துவேல் கேக்குறாரு. அண்ணே இவனுக்கு வெக்கம் மானம் சூடு சொரணை ஒண்ணுமே கிடையாது, தூ இதெல்லாம் ஒரு ஜென்மோன்னு எனக்கு வந்து பிறந்திருக்கு பாரு அப்படின்னு சக்திவேல் கத்த எல்லாரும் சக்திவேலையும் குமரவேலையும் மாறி மாறி பாக்குறாங்க. அரசி காலில் விழுந்ததுக்கு நான் வெக்கப்பட வேணாம்ப்பா அப்படின்னு குமரவேல் சொல்ல, இன்னும் இந்த நாய் திருந்தலையா இப்படி பேசிட்டு இருக்குன்னு சக்திவேல் பாக்குறாரு. அதுக்கு முன்னாடி பண்ணின எல்லா விஷயத்துக்கும் தான் நான் வெக்கப்படணும், அவளை நான் அம்புட்டு படுத்தி இருக்கிறேன், நம்பிக்கை துரோகம் பண்ணியிருக்கேன் பெரியப்பா, எல்லாத்தையும் மறந்துட்டு என்னை மன்னிக்கிறவ காலில் விழுகிறதுல தப்பு இல்லையே பெரியப்பா அப்படின்னு குமரவேல் கேட்க என்னமோன்ற மாதிரி பார்த்துட்டு இருக்காரு முத்துவேல். அட என்னக்கா ஆச்சரியமா இருக்கு, பொம்பளைங்களை மதிக்க கூட கத்துக்கிட்டானே இவங்கிற மாதிரி மாறி பார்க்க வடிவம் ஆமான்ற மாதிரி அதே பார்வை பாக்குறாங்க. டேய் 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 நல்லா தானேடா இருந்த, புத்தி பேதலிச்சு போச்சா, என்னடா ஆச்சு உனக்கு, பைத்தியம் எங்கேது புடிச்சு போச்சா அப்படின்னு சக்திவேல் வெறி பிடிச்ச மாதிரி கத்த, இப்பதான்ப்பா நான் நல்லா இருக்கேன், பிறந்ததுல இருந்து என்னை அப்படி பாத்துக்கிட்டீங்க, கொஞ்சம் கூட கஷ்டப்படாம வளர்த்தீங்க, ஆனா ஜெயில இருக்கும்போது தான் எனக்கு கஷ்டம்னா என்னன்னு தெரிஞ்சது அப்படின்னு குமரவேல் சொல்ல எல்லாரும் பாவமா பாத்துட்டு இருக்க சக்திவேல் முகத்தை திருப்பிக்கிறாரு. உட்கார்ற இடம், தூங்குற இடம், படுக்கிற இடம், சாப்பிடுற இடம், பாத்ரூம் போற இடம்னு எல்லாமே ஒரே இடத்துலதான். மொத்த வாழ்க்கையை அந்த ஒத்த ரூம்லயே முடிஞ்சிருமோன்ற பயம் வந்தப்பதான் நான் பண்ணின தப்பெல்லாம் நான் உணர்ந்தேன். அந்த பயம்லாம் உனக்கு இனிமே தேவையில்லை, உன்னை மன்னிச்சிட்டேன்னு சொல்றவ காலில் விழுகிறதுக்கு எனக்கு எந்த ஒரு வருத்தமும் இல்லையேப்பா, நீ வேணும்னாலும் நான் அவ காலில் விழுவேன் அப்படின்னு குமரவேல் சொல்ல எல்லாருமே அதிர்ச்சியா தான் பாக்குறாங்க. மாரியும் வடிவும் புள்ளைய ரொம்ப கனிவோட பாக்குறாங்க. அதை பத்தி யாரு என்ன சொன்னாலும் பரவாயில்ல அப்படிங்கிற குமரவேல் அங்கிருந்து எழுந்து போயிடுறாரு. பஞ்சாயத்து ஓவர்னு பாட்டியும் போயிட மாரியும் உள்ளர போறாங்க. தம்பி, குமார பேசுனது சரிதானே தம்பி அப்படின்னு வடிவு கேட்க, ஏன் நீ சக்திவேல் பையன் ஒரு பொண்ணு காலில் விழுந்தது சரியா நீ? ஆ, அதுக்கு நீங்க பறிஞ்சு பேசுறீங்க, அவனுக்கு எனக்கு வெக்கமா இருக்கு நீ அப்படின்னு சக்திவேல் சொல்ல, பொம்பளை பிள்ளைய கடத்துறது தான் தம்பி தப்பு, காலில் விழுறது ஒன்றும் தப்பு கிடையாது. அவன் தப்பு பண்ணும் போதெல்லாம் கூட நின்னீங்க, அவன் பண்ணினதெல்லாம் சரி சரின்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்க. ஆனா இப்ப அவன் சரியா பண்ண ஆரம்பிச்சிருக்கான், அதை போய் தப்புன்னு சொல்றீங்களே அப்படின்னு வடிவு சொல்ல, சக்திவேல் துளி கூட அடங்குற இதுல இல்ல. பரதேசி பய இவன் என்னடா நான் ஒரு நாள் நைட்ல திருந்திட்டு ஏன் மானத்தை வாங்கிக்கிட்டு இருக்கான், ச்சே, என் மூஞ்சில நானே காரி துப்பிக்க வேண்டியதா இருக்கு. இவனுக்கு சப்போர்ட் வேற வீட்டுல, இவன் ஒருத்தன் தான் என் கூட இருந்தான் அப்படிங்கிறவர் கையை எப்படி உதறி அவனை அந்த கூட்டத்தோட சேர்ந்துட்டான். பாத்துக்கலாம், இந்த கூட்டமா நானான்னு பாத்துக்கலாம் அப்படின்னு அவர் பொறுமிக்கிட்டு இருக்க எந்த கருத்தும் சொல்லாம அமைதியா பாத்துக்கிட்டே இருக்காரு முத்துவேல். கோர்ட்ல இருந்து அஞ்சு பேரும் வீட்டுல வந்து உட்கார்ந்துருக்க, அவர் கூட அடிஷ்னலா ஆபீசர் செந்தில உட்கார்ந்துருக்காரு. மயிலு கன்னத்துல கையை கொடுத்துக்கிட்டு அப்படியே பாத்துக்கிட்டு இருக்க மீனாவும் பாத்துட்டு இருக்காங்க. கோமதி லைட்டா விசும்ப, அத்தை என்ன அத்தை எதுக்குப்பா அழுவுறீங்கன்னு கேக்குறாங்க மயிலு. அத்தை இப்ப என்ன ஆச்சு அப்படின்னு மீனாவும் கேட்க, கோமதி அங்கிருந்து எழுந்து சோஃபா கிட்ட வந்து என்னங்கன்னு பாண்டியனை கூப்பிட மொத்த கூட்டம் அவங்க கூடயே வந்து நிக்குது. பாண்டியன் நிமிந்து பார்க்க கையெடுத்து கும்பிட்டு ரொம்ப நன்றிங்க அப்படின்னு கோமதி சொல்றாங்க. ஏய் அப்படின்னு அவர் கூப்பிட்டுட்டு இருக்க, என்ன பத்தி யோசிச்சீங்களோ இல்ல என் அண்ணன் வீட்டை பத்தி யோசிச்சீங்களோ, கேஸ வாபஸ் வாங்கிட்டீங்க, பெத்த மக ஒரு பக்கம் அண்ணன் மகன் ஒரு பக்கம்னு ரெண்டு வீட்டுக்கு இடையில அல்லாடிக்கிட்டு இருந்தேங்க நானு. அப்பா இப்பதான் மனசுக்கு ரொம்ப நிம்மதியா இருக்குங்க அப்படின்னு கோமதி சொல்ல பாண்டியன் அமைதியா பாத்துட்டு இருக்காரு. என்னடா இவ பொண்ணுக்கு கெடுதல் பண்ணவன் விடுதலையானதுக்கு சந்தோஷப்படுறாளேன்னு நீங்க எல்லாரும் நினைக்கலாம், என்னதான் இருந்தாலும் அவனும் வாழ வேண்டியவன் தானே அப்படின்னு கோமதி சொல்ல, என்னது அவன் வாழ வேண்டிய பையனா, அவன் எல்லாம் ஜெயிலேயே கிடந்து சாக வேண்டிய பையன் அப்படின்னு கதிர் சொல்ல, உன் கோவம் எனக்கு புரியுதுடா, எனக்கும் அவன் மேல கோவம் இருந்துச்சு, ஆனா உன் அம்மாச்சி என்கிட்ட அழுதுச்சுடா, பொண்ணுக்கு ரெண்டு தடவை என்ன பெத்த அம்மா என்கிட்ட கெஞ்சிச்சுடா, என் கதிரு நான் அழுதா நீ பாத்துக்கிட்டு இருக்க மாட்டல்ல, அதே மாதிரி தானேடா என்னோட அம்மாவோட அழுகையை என்னால பாத்துட்டு இருக்க முடியல அப்படின்னு கோமதி சொல்ல கதிர் லைட்டா தலையை தாழ்த்திக்கிறாரு. கேஸ நாம வாபஸ் வாங்கியாச்சு, இனிமே அவன் அவுத்து விட்ட காலை மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு இருப்பான், வம்படியா வந்து அரசுகிட்ட பிரச்சனை பண்ணுவான், அப்ப என்ன பண்ணுவேன்னு அம்மாவை பார்த்து கேக்குறாரு சரவணன். அப்பவும் இதே மாதிரியே அழுதுகிட்டு இருப்பியா அப்படின்னு அவரு கோவமா கேட்க, டேய் அப்படி இல்லடா, அவனால ஒரு பிரச்சனையும் வராதுன்னு உன் அம்மாச்சி எனக்கு வாக்கு கொடுத்துருக்காங்கடா அப்படின்னு கோமதி சொல்ல எல்லாரும் யோசனையா ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க.
நடந்தது எதையும் இப்ப வரையிலும் என்னால நம்பவே முடியல. ஆரம்பத்திலேயே கைய காலை உடைச்சு விட்டுருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த பிரச்சனையே வந்திருக்காது அப்படின்னு ஆபீசர் செந்தில் சொல்ல, அவரை பார்த்தா அந்த இடத்துக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு மாதிரி தான் தெரியுது. இப்போ மயிலு பார்வை இங்க அங்கன்னு அலப்பாஞ்சிட்டு இருக்க, திடீர்னு வெளியில பாக்குறவங்க, அத்தை அங்க பாருங்க யார் வர்றாங்கன்னு பாருங்க அத்தை அப்படின்னு உற்சாகமா சொல்ல, ஆத்தா உள்ளர போ ஆத்தா அப்படின்னு பழனி சொல்ல, பாட்டி உள்ளர வர்றாங்க. பின்னாடியே பழனி வர்றாரு. எல்லாரும் அப்படியே தாங்க முடியாத ஆச்சரியத்தோடையும் திகைப்போடையும் பாக்குறாங்க. அம்மா அம்மா அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டே அம்மா கிட்ட போற கோமதி கையை பிடிச்சிக்கிட்டு அம்மா வா வா அப்படின்னு ஒரு பக்கம் பிடிச்சு கூப்பிட, பழனி இன்னொரு பக்கம் தோளோட சேர்த்து பிடிச்சி வாமா போலான்னு கூட்டு வர்றாரு. எல்லாரும் எழுந்து நிக்கிறாங்க. வாங்க தன்னை பாண்டியன் கையெடுத்து கும்பிட, வாங்க மாச்சின்னு கையெடுத்து கும்பிட்டு வரவேற்கிறாரு கதிரும். அவங்களும் எல்லாருக்கும் கையெடுத்து கும்பிடுறாங்க. நீ நல்லா இருப்ப கோமதி, நூறு வருஷத்துக்கு நல்லா இருப்ப அப்படின்னு கோமதியோட கண்ணத்தை தடவிட்டு இருக்க அரசி மெதுவா பாட்டிக்கிட்டு வர்றாங்க. அம்மாச்சி எப்படி இருக்கீங்க அம்மாச்சி அப்படின்னு பாட்டியோட கையை பிடிச்சிட்டு அரசி கேக்குறாங்க. அரசியோட முகத்துல ரெண்டு கண்ணத்துலயும் கையை வச்சு தடவிட்டு, உங்க எல்லார் புண்ணியத்திலையும் நான் இப்ப ரொம்ப நல்லா இருக்கேம்மா, ரொம்ப நிம்மதியா இருக்கேம்மா, நீ எப்படி இருக்கேன்னு கேக்குறாங்க பாட்டி. அரசி தலையாட்டிட்டு ஆ நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்ல அவங்களோட தாடையை பிடிச்சி முத்தம் கொடுக்குறாங்க பாட்டி. அவங்க பார்வை அப்படியே மெதுவா ராஜிக்கிட்ட போக, ராஜி உணர்ச்சி வசப்பட்டு நிக்கிறவங்க அப்பத்தா அப்படின்னு ஓடி வந்து ஹக் பண்ணிக்கிறாங்க. அவங்களும் ராஜி அப்படின்னு கட்டி பிடிச்சி முதுகுல தட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. மீனாவும் சந்தோஷமா பாத்துட்டு இருக்க கதிர் அதை விட ரொம்ப சந்தோஷத்தோட பாத்துட்டு இருக்காரு. அவங்க ராஜியோட கண்ணுல வழியிற கண்ணீரை தொடச்சு விட்டுட்டு அழாத அழாத அழாதம்மா, எதுக்குமா அழற அப்படின்னு அவங்க கண்ணத்தையும் தடவி முத்தம் கொடுத்துட்டு இருக்க பழனி ரொம்ப நெகிழ்ச்சியோட பாத்துட்டு இருக்காரு. அடுத்த பாட்டியோட பார்வை அப்படியே பாண்டியன் மேல விழுது. எல்லாரும் அப்படியே நெகிழ்ச்சியோட பாத்துட்டு இருக்க பாண்டியன் பக்கத்துல வர்ற பாட்டி கையெடுத்து கும்பிடுறாங்க. உடனே அவர் பதறி போய் ஐயோ அத்தை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க பாட்டி அப்படின்னு அரசியும் கூப்பிட்டுட்டு இருக்காங்க. நிஜமாவே உங்களுக்கு பெரிய மனசுப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க அத்தை கையை இறக்குங்க அத்தை அப்படின்னு பாண்டியன் கையை நீட்ட பாண்டியனோட கையை பிடிச்சிக்கிறாங்க பாட்டி. உங்க இடத்துல ஏன் மகனுங்க இருந்திருந்தா ஒரு காலமும் நீங்க செஞ்சதை அவனுங்க செஞ்சிருக்க மாட்டாங்க, எங்க குடும்பத்து சாமி மாதிரி நீங்க அப்படின்னு பாட்டி அவரோட கையை கண்ணுல ஒத்திக்க ஆரம்பிக்க அச்சோச்சோன்னு நெஞ்சில கைய வச்சுக்கிறாரு பாண்டியன். என்ன அத்தை நீங்க அப்படின்னு அவர் பதறிக்கிட்டு இருக்க குமாருக்கும் சாமி மாதிரி அப்படின்னு பாட்டி சொல்லிட்டு இருக்க கையை மெதுவா எடுத்துக்கிற பாண்டியன், அத்தை என்ன அத்தை நீங்க இந்த மாதிரி பெரிய வார்த்தையெல்லாம் பேசாதீங்க அத்தை அப்படின்னு அவரும் லைட்டா கலங்கி போய் சொல்ல, இல்லப்பா நான் உள்ளதை தான் சொல்றேன், நீங்க அவனுக்கு வாழ்க்கை பிச்சை போட்டிருக்கீங்க, இம்புட்டு பண்ணுனவனை வெளியில விட்டுட்டோமே, அவனை வெட்டி போட்டிருக்க வேண்டாமான்னு உங்க எல்லாருக்குமே தோணலாம், ஆனா உங்க அளவுக்கு அவனுக்கு அறிவு இல்லப்பா, பக்குவம் இல்ல, உங்க அப்பா அம்மா சொல்லி வளர்த்த மாதிரி குமாரோட அப்பா அம்மா அவனை வளர்க்கலப்பா, அவனுக்கு சொல்லி கொடுத்ததெல்லாம் வேற, அவன் வளர்ப்புக்கும் சேர்த்து நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கிறேன்னு மறுபடியும் கும்பிடுறாங்க பாட்டி. ஐயோ அத்தை அப்படிங்கிறாரு பாண்டியன். இத்தோட இந்த விஷயத்தெல்லாம் விட்டுடலாம். இத காரணமா வச்சு மறுபடியும் மறுபடியும் சண்டையெல்லாம் போட்டுக்க வேண்டாம், ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்க வேண்டாம் அப்படின்னு பாட்டி சொல்ல எல்லாருக்குமே ஆளுக்கு ஒரு நினைவுலையும் உணர்ச்சியிலையும் நிக்கிறாங்க. தம்பி, நான் பெத்த ரெண்டு மகனுங்க எனக்கு செய்யறதை விட நீங்க அதிகமாவே செஞ்சிட்டீங்க, நீங்க அதிகமாவே செஞ்சிட்டீங்கன்னு கையெடுத்து கும்பிட்டு அழுதுட்டு இருக்காங்க பாட்டி. உங்களுக்கு நான் எப்படி நன்றி சொல்றதுன்னே எனக்கு தெரியலப்பா, தெரியல அப்படின்னு பாட்டி அழுதுட்டு கண்ணு தொடச்சிட்டு நிக்க, என்ன கோமதி இது, ஏன் அத்தை இவ்வளவு பேசுறாங்க, இப்படி எல்லாம் பேசுறாங்கன்ற மாதிரி பாக்குறாரு பாண்டியன். நீங்க நூறு வருஷம் நோய் நொடி இல்லாம தீர்க்க ஆயுசோட சகல சம்பத்தோட பெருமையா வாழணும்பா, பெருமையா வாழணும், எனக்கு இருக்கிற ஆயுசையும் சேர்த்து நீங்க வாழணும்பா அப்படின்னு பாட்டி அழுதுகிட்டே கண்கலங்கி கையெடுத்து கும்பிட, அத்தை அத்தை தயவு செய்து கையை இறக்குங்க அத்தை, அத்தை அத்தை பிளீஸ் அப்படின்னு பாண்டியன் சொல்லிட்டு இருக்க கோமதி நெகிழ்ச்சியோட பாத்துட்டு இருக்க எல்லாருமே அதை உணர்ச்சி பூர்வமா பாத்துட்டு இருக்காங்க. அத்தை, உங்க சந்தோஷம் எனக்கு புரியுது அத்தை, உங்க பேரனுக்கு கெட்டது நடக்கலையேன்ற நிம்மதி எனக்கு புரியுது, ஆனா அந்த நிம்மதியை நான் உங்களுக்கு கொடுக்கல அத்தை அப்படின்னு பாண்டியன் சொல்ல புரியாம பாக்குறாங்க பாட்டி. வீட்டுல இருக்க யாருக்குமே விஷயம் தெரியாதனால எல்லாருமே குழப்பமா பாக்குறாங்க பாண்டியனை. ஏன்னா எப்பவுமே பாண்டியன் தான் முடிவெடுப்பாரு, அவர் என்னடா இப்படி சொல்றாருன்னு பாத்துட்டு இருக்காங்க. அத்தை, உங்க பேரனை மன்னிக்கலாங்கிற முடிவை நான் எடுக்கல அத்தை, அரசி தான் எடுத்துச்சுன்னு விரல அரிசி பக்கமா நீட்டுறாரு பாண்டியன். பாட்டி நம்ப முடியாத அதிர்ச்சியில பாக்குறாங்க. அவ்வளவு சின்ன பொண்ணு இவ்வளவு பெரிய முடிவெடுத்தாளான்ற மாதிரி. அதே அதிர்ச்சி தான் கோமதிக்கும். என்ன அப்பா சொல்றது இப்படி உண்மையா, அரசி தான் முடிவெடுத்து இப்படி செஞ்சாளா அப்படின்ற மாதிரி அண்ணனுங்க மூணு பேரும் பாக்குறாங்க. என்ன அரசியா, இதுக்கெல்லாம் காரணம் அரசியா அப்படின்ற மாதிரி ராஜி, மயிலு, மீனான்னு எல்லாரும் பாக்குறாங்க அரசிய. கொஞ்ச நேரம் அதிர்ந்து போய் நின்ன பாட்டி கண்ணுல மறுபடியும் கண்ணீர் துளிக்க ஆரம்பிக்க அவங்க அரசிய பாக்குறாங்க. அரசிய பார்த்து அவங்க ஆமாவான்ற மாதிரி தலையாட்ட அரசி கொஞ்சம் தயக்கத்தோட எல்லாரையுமே பாக்குறாங்க. அடேங்கப்பா, இவளே முடிவெடுத்துட்டாளாங்கிற மாதிரி சுகன்யாவும் பாக்குறாங்க. எல்லாரையும் ஒரு பார்வை பார்த்துட்டு அரசி லைட்டா ஆமான்ற மாதிரி தலையாட்ட பாட்டி அப்படியே நெகிழ்ந்து போய் நிக்கிறாங்க. அத்தை, நான் அவன் தண்டனை அனுபவிக்கட்டும்னு தான் நினைச்சேன், ஆனா என் மக அரசி அவனால உங்க வீட்டுல யாரும் தண்டனை அனுபவிக்க கூடாதுன்னு யோசிச்சுச்சு. அவன் செஞ்ச தப்புக்கு கோமதி நீங்க உங்க வீட்டுல யாருமே அழுவக்கூடாதுன்னு நினைச்சிச்சு. உங்க பேரன் வெளியில வந்ததுக்கு முழுக்க முழுக்க அரசி தான் காரணம், அரசி மட்டும்தான் அத்தை காரணம் அப்படின்னு பாண்டியன் சொல்ல பாட்டியால அந்த இடத்த விட்டு நகரக்கூட முடியாம அழுகையும் ஆச்சரியமா அரசிய பார்த்துட்டு இருக்காங்க. கோமதியும் ரொம்பவே நெகிழ்ந்து போய் நன்றியோட மகளை பார்த்துட்டு இருக்காங்க. அரசி என்கிட்ட வந்து, அப்பா இப்படி பண்ணலாம்னு எனக்கு தோணுதுப்பா, பண்ணட்டுமான்னு கேட்டுச்சு அத்தை. என் மகளோட பெருந்தன்மைக்கு நான் மதிப்பு கொடுக்கறத விட எனக்கு வேற வழி தெரியல அத்தை அப்படின்னு பாண்டியன் சொல்ல பாட்டியோட அழுகை இப்ப பெருசாயிடுது. நடக்க முடியாம நடந்து அரசியோட கையை வந்து புடிச்சுக்கிறாங்க. அப்படியே முகத்தை கையில எடுத்து என் தங்கமேன்னு ரெண்டு கணத்துலயும் மாறி மாறி முத்தம் கொடுக்குறாங்க பாட்டி. அப்படியே நெத்தியில முத்தம் கொடுத்து தோளோட சாச்சிட்டு அழுதுட்டு இருக்காங்க. ராஜியும் ரொம்ப நிகழ்ச்சியும் சந்தோஷமா பாத்துட்டு இருக்க கதிர் அவங்க சந்தோஷத்தை ரசிச்சிட்டு இருக்காரு. அரசி, நீ நல்லா இருக்கணும் தாயி, நல்லா இருக்கணும் அப்படின்னு பாட்டி உணர்ச்சி பெருக்குல பேச முடியாம கஷ்டப்பட, அம்மாச்சி அழாதீங்க அம்மாச்சி, அழாதீங்கன்னு கண்ணை தொடச்சு விடுறாங்க அரசி. நீ என் பேரனோட வாழ்க்கையை காப்பாத்தி கொடுத்துட்ட தாயி, உனக்கு நான் என்ன கைமாறு செய்ய போறேனோ தெரியலையே அப்படின்னு பாட்டி சொல்லிட்டு இருக்க, அம்மாச்சி உங்க பேரனை பத்தி நான் யோசிக்கவே இல்லை. அப்பா சொன்ன மாதிரி அம்மாவை யோசிச்சேன், உங்களை யோசிச்சேன், மாரியத்தைய வடிவத்தைய பத்தி யோசிச்சேன். நீங்க எல்லாரும் நல்லவங்க அம்மாச்சி அப்படின்னு அரசி பேச பேச கோமதி ஆனந்தமா பாத்துக்கிட்டு இருக்காங்க. நான் கொஞ்ச நாள் அங்க இருந்த வரைக்கும் என்னைய நல்லா பாத்துக்கிட்டிய, அந்த நன்றியை நான் மறக்கவே மாட்டேன். நீங்க யாரும் கஷ்டப்படுறதை என்னால பார்க்க முடியாம தான் நான் இந்த முடிவை எடுத்தேன் அப்படின்னு அரசி சொல்ல எல்லாரும் ஒரு மாதிரி நிம்மதியா சந்தோஷமா பாக்குறாங்க. என்னைக்காவது ஒரு நாள் அம்மா பொண்ணா சந்தோஷமா இருக்கலான்னு நீங்களும் அம்மாவும் யோசிக்கிறது எனக்கு தெரியும் அம்மாச்சி. குமார் ஜெயிலுக்கு போயிட்டா அதுவும் நடக்காதுன்னு தெரிஞ்சுதான் நான் அவனை மன்னிச்சேன் அப்படின்னு அரசி சொல்ல ரொம்ப நிறைவா அரசிய பாக்குற பாட்டி இந்த வயசுல இம்புட்டு அறிவும் பக்குவமுமா பேசுறத கேட்டு எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு அப்படின்னு பாட்டி சொல்ல கோமதி பெருமையா பாண்டியனை பாக்குறாங்க. பாண்டியனை ரொம்ப நெகிழ்ச்சியோட பாத்துக்கிட்டு இருக்க பாட்டி அரசியோட தலையில கைய வச்சு நீ ரொம்ப நல்லா இருப்படா, நல்லா இருப்ப அப்படின்றவங்க ரெண்டு கண்ணத்தையும் புடிச்சு கையில எடுத்து முத்தம் கொடுக்குறாங்க. நீ ஆசைப்பட்டது ஆசைப்படாததுன்னு உனக்கு எல்லாமே நிறைவா கிடைக்கும், நீ நல்லா இருப்படா, நல்லா இருப்ப, ரொம்ப நல்லா இருப்ப அப்படின்னு பாட்டி ரெண்டு கையாலையும் திருஷ்டி கழிக்க சட சட சடன்னு நெட்டி விழுது. எல்லாம் நிறைவும் நிம்மதியும் சந்தோஷமா பார்த்துட்டு இருக்க எல்லாரும் இந்த வயசான காலத்துல எனக்கு நிம்மதியை கொடுத்துட்டீங்க, இது போதும், இது போதும், நான் போற காலத்துல என்ன கண்ணீர் விடாம பாத்துக்கிட்டீங்க அப்படிங்கிற பாட்டி திரும்பி கோமதியோட தோல்ல கைய வச்சு இதை நான் என்னைக்குமே மறக்க மாட்டேன், இதுக்கு நன்றி கடனா, இதுக்கு நன்றி கடனா, அந்த வீட்டுல இருக்க ஆளுங்களால இந்த வீட்டுல இருக்கவங்களுக்கு யாருக்கும் எந்த இடையூறும் வராம சாகர வரைக்கும் நான் பாத்துக்கிறேன், நான் பாத்துக்குவேன், சாகர வரைக்கும் நான் பாத்துக்கிறேன்ப்பா, நான் கும்பிடுற சாமி மேல சத்தியமா சொல்றேன், சாகர வரைக்கும் நான் பாத்துக்குவேன், சாகர வரைக்கும் நான் பாத்துக்குவேன்னு பாட்டி கையெடுத்து கும்பிட்டு அழறாங்க. கோமதி ஒரு பக்கம், அம்மாச்சின்னு அரசி ஒரு பக்கம், அப்பத்தா அப்படின்னு ராஜு ஒரு பக்கமா அவங்க மேல கைய வச்சு தடுத்துட்டு இருக்காங்க. ஆத்தா எதுக்கு இப்படி அழற, இங்க பாரு ஆத்தா, என்ன இது சின்ன குழந்தையாட்டம் அப்படின்னு பழனி பெரிய மகனா வந்து அம்மாவோட கண்ணை தொடச்சு விட எல்லாம் ரொம்பவே ஓவரா தான் போயிட்டு இருக்குன்ற மாதிரி ஆபீசர் செந்தில் முகத்தை திருப்பிக்கிறாரு. சரவணன் என்ன கருத்து சொல்றதுன்னு தெரியாம கப்பு சிப்புன்னு நின்னுட்டு இருக்க கதிர் ஒரு நெகிழ்ச்சியும் சந்தோஷமா எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காரு. இங்க பாரு, அழாத ஆத்தா அப்படின்னு பழனி சமாதானப்படுத்த சரிங்கிற மாதிரி பாட்டி தலையாட்ட மயிலு மீனான்னு எல்லாருமே நெகிழ்ச்சியோட தான் பார்த்துட்டு இருக்காங்க. வரேன் தம்பி அப்படின்னு பாட்டி கையெடுத்து கும்பிட சரின்னு பாண்டியனு கையெடுத்து கும்பிடுறாரு. வரேன்யா, போயிட்டு வரேன்னு பசங்க மூணு பேர்கிட்டையும் தனித்தனியா சொல்லிட்டு வரேமான்னு மயிலு மீனா சுகன்யா சரவணன் எல்லார்கிட்டையும் தனித்தனியா சொல்றாங்க பாட்டி. கோமதியோட கண்ணத்தை தடவி அம்மாடி வர்றேன் அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருக்க சரி கிளம்பலாமாங்கிறாரு பழனி. போயிட்டு வாங்க அம்மாச்சி அப்படின்னு அரசியும் சொல்ல சரின்னு மெல்ல பாட்டி கண்ணீரோட கிளம்புறாங்க. புயல் அடிச்சு ஓஞ்சிருக்க இப்ப வீட்டுக்குள்ள இதமான தென்றல் வீசுது. அது அவங்க மனசை மட்டும் இல்லாம ட்ரெஸ்ஸையும் தாளாட்ட கோமதி மெதுவா வந்து அரசியை தன்னோட தோல்ல சாச்சிக்கிறாங்க. அவ மனசுக்குள்ள ஈன்ற பொழுதினும் பெரிதுவக்கம் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் அப்படின்னு ஓடிக்கிட்டு இருக்க அதே நினைப்பு தான் பாண்டியன் கண்ணிலையும் ஓடிட்டு இருக்கு. எல்லாருமே ஒரு நிறைவான புன்னகையோட பார்த்துட்டு இருக்க அந்த இடமே நிம்மதியும் நிறைவாகவும் இருக்கு. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.